இனிமே வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த 10 டேஸும் செம்ம எக்ஸைட்மெண்ட்டா செம்ம ஜாலியா ஒரு ஃபன், நிறைய ஃபன் கேம்ஸ் விளையாட போறோம். ஓகேவா? ஸோ ஜாலியா இருக்கும்.
Okay.
ஸோ இன்னைக்கு
Calligraphy is nothing but a art of beautiful cursive writing. Okay, நம்ம எழுதுறத நம்ம எவ்வளோ அழகா ஸ்டைலிஷா எழுதுறோன்றது தான் கேலிகிராஃபி. இப்போ ப்ரெசென்ட் ஆகுது இல்லையா, கீப் ஸ்மைலிங்ன்றது, அந்த மாதிரி நம்ம எழுதுறதுக்கு ஒரு சின்ன சின்ன ட்ரிக்ஸ் தான் இருக்கு. அதை நம்ம கத்துக்கிட்டோம்னா நம்ம ப்ராக்டிஸ் பண்ண பண்ண இன்னும் ஸ்டைலிஷாவும் சூப்பராகவும் எழுதலாம். ஓகேவா? நீங்க ஒரு கார்ட்ஸ் ரெடி பண்ணாலும் சரி, கிஃப்டா ப்ரெசென்ட் பண்ணும்போது மேல உங்க பேரே எழுதினாலும் சரி, எல்லாத்துக்குமே ரைட்டிங்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம் இல்லையா? ஸோ வந்து நம்ம இந்த கேலிகிராஃபி நம்ம கத்துக்கிட்டோம்னா நம்ம அவ்வளோ அழகா அதை வந்து ப்ரெசென்ட் பண்ணலாம். நம்ம எழுதுற ஹேண்ட் ரைட்டிங் வந்து இன்னும் ஸ்டைலிஷாவும் இருக்கும்.
ஈஸியா வந்து ஃபயரே இல்லாம ஃபயர்லெஸ் குக்கிங் செம்ம ஜாலியா ஃபன்னா நம்ம வந்து எப்படி பேரண்ட்ஸோட ஹெல்ப் இல்லாம நம்மளே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த ஃபாலோயிங் கிளாஸஸ்ல கத்துப்போம். நம்ம பிசிக்கல் எக்ஸசைஸ் இருந்தால் மட்டும்தான் நம்ம பாடி எல்லாமே வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். ஸோ அதனால தான் வந்து நம்ம ஃபாலோயிங் கிளாஸஸ்ல Aerobics சொல்லி கொடுக்க போறோம். செம்ம எக்ஸைட்டிங்கா இருக்கும்.
இது one of the brain activities. இது வந்து சுடோக்கு வந்து ஒரு பலனை நான் சொல்லிடுறேன். அஸ் குழந்தைங்களா நம்ம வந்து இந்த வயசுல நம்ம வந்து பிரெயினை டெவலப் பண்ணா நம்மளோட ஃபியூச்சருக்கு ரொம்ப நல்லது.
International news. Pakistan government to deploy army to maintain peace during key by elections on April 21st. Sports news. Lionel Messi's father shares an update on star football joining Saudi club.
Jupiter has 79 moons. Last discovered as like 4, and then there was more and more. Like soon there was 70.